வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் இந்தியன் ஸ்டைலில் pasta எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ்க்கும் கூட எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி முறையில் செய்து கொடுக்கும்போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாஸ்தா வேக வைக்க தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. இது கூடவே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் பாஸ்தா ஒன்று கூட ஒன்று ஒட்டாமல் நல்லா வெந்து வரும். இது கூடவே அரை உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு பாஸ்தா எடுத்துருக்கேங்க. இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துருங்க. நல்லா வேகட்டும். பாஸ்தா பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சுங்க. தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இது மேலேயே கொஞ்சம் நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாங்க. தாளிக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க ரெண்டு கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய். இப்போ போட்ட மசாலா பொருள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்குறது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட ரெண்டு நாட்டு தக்காளி பெரிய சைஸில் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. முன்னமே பாஸ்தாவில் உப்பு சேர்த்துருக்கேங்க, அதனால் பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ இந்த மசாலா பொடியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லா பொருளும் நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு ஐம்பதுலேருந்து நூறு எம்எல் தண்ணி விட்டு நல்லா ஒரு தடவை கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் பாஸ்தாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டுட்டோன்னா நல்லா மசாலா பிடிச்சி பாஸ்தா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிற பாஸ்தாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ பாஸ்தா தயாராகிடுச்சுங்க, இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் இந்தியன் ஸ்டைல் pasta செய்துட்டாங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.